இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் மகர ராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்கள் மற்றும் மீனராசி அன்பர்களுக்கான இந்த வார ராசி பலனை பார்க்க போகிறோம். இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்ன நடக்குன்றதை அந்த பதிவில் முழுமையாக பார்த்துடலாம்.
முதல்ல மகர ராசி அன்பர்கள் எடுத்துக்கிட்டால், மகர ராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா இந்த வாரத்தில் அவங்களையே புதுப்பிச்சுக்கிருவாங்க. நல்ல ஓய்வு எடுக்கணும். இந்த வாரம் உங்களுக்கு போதுமான நேரம் கிடைக்கும் என்பதால் வாய்ப்பை பயன்படுத்தி நல்ல ஆரோக்கியத்திற்கான நடைப்பயிற்சி செய்யணும். முடிஞ்சால் வீட்டிலே இருந்தாலும் நீங்கள் சில சிறிய உடற்பயிற்சியை செய்யலாம். இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் பல சம்பள உயர்வுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். சந்திரன் ராசிக்கு ரெண்டாவது வீட்டில் சனி இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத செலவுகள் அதிகரித்தாலும் அது உங்கள் நிதிநிலையை பாதிக்காது. இருந்தாலும் நிதி ரீதியாக உங்களை மேலும் வலுவாக்க தேவையற்ற செலவினங்களை கட்டுப்படுத்துவதன் மூலம் உங்கள் பணத்தை அதிகமாக பொற்குவியலாக குவிப்பதற்கு கூட உங்கள் முயற்சிகளை விரைவுபடுத்தலாம். இந்த வாரம் உங்கள் நண்பர்கள் அல்லது நெருங்கியவர்கள் உங்கள் வார்த்தைகள் அல்லது ஆலோசனைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க மாட்டவே மாட்டாங்க. அதனால் நண்பர்களுடன் ஏதாவது செய்யையில் உங்கள் ஆர்வங்கள் புறக்கணிக்கப்படுவதாக நீங்கள் உணர்வீங்க. இதனால் உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. இந்த வாரம் பலருக்கு பணியிடத்தில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆரம்பத்தில் நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருந்தாலும் படிப்படியாக சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதனால் உங்கள் கடின உழைப்பை ஆரம்பத்திலிருந்து தொடரணும். உங்கள் வாராந்திர ஜாதகம் கல்வியில் உங்களுக்கு நல்லா இருக்குது. இதனால் மாணவர்கள் நல்ல முடிவுகளை பெறுவாங்க. இந்த நேரத்தில் உங்கள் கடின உழைப்பின் பலனை பெறுவீங்க. மேலும் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறும் திறனை நீங்கள் உணர்வீங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் வாயுபுத்திராய நமகன்ற மந்திரத்தை தினமும் இருபத்தோரு முறை ஜெயிச்சாலே போதும்.
மகர ராசி அன்பர்களுக்கு இது ஒரு நல்ல வாரம். தடைகள் எதுவும் இந்த வாரம் ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லை. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். நிலுவையில் இருக்கும் விஷயங்கள் முடிவுக்கு வந்து உங்களுக்கு சாதகமாக எல்லாமே நடக்கும். புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீங்க. நல்லவை நடக்கும். காவல்துறை, கோர்ட்டு இதிலெல்லாம் வழக்குகள் இருந்தால் சந்தோஷப்படும் அளவிற்கு வழக்குகள் சாதகமாகும். வேலை செய்யும் இடத்துல உங்களை பிடிக்காதவர்களின் கை தாழ்ந்து உங்கள் கை உயரும். மகரத்திற்கு சோதனைகள் தீர்ந்துருச்சு. அவிட்ட நட்சத்திரக்காரர்களின் வேதனைகள் தீரப்போகுது. தெய்வ அனுகூலம் முழுமையாக கிடைக்கும். அனைத்து விஷயங்களிலும் இருந்து வந்த தொல்லைகள், தடைகள், தாமதங்கள் விலகப் போகுது. இனி எல்லா நாட்களும் உங்கள் நாட்கள் தான். இருபத்தி ஏழாம் தேதி பகல் ஒன்று ஒன்று மணி முதல் முப்பதாம் தேதி இரவு ஒன்று நாற்பத்தி நாலு மணி வரை சந்திராஷ்டம தினங்கள் என்பதால் இந்த நாட்களில் அலைச்சல் தரும் வேலைகளை செய்ய வேணாம். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. இருந்தாலும் சந்திரன் குருவின் பார்வையில் இருப்பதால் கெடுதல் எதுவும் இல்லை.
மகர ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சாதகமான வாரமாக இல்லை. நீங்கள் சாந்தமாகவும் மகிழ்ச்சியுடனும் இருக்கிறது நல்லது. இன்றைய செயல்களை சிறந்த முறையில் நிர்வகிக்க நீங்கள் வளைஞ்சு கொடுத்து இந்த வாரத்தில் போக வேண்டியிருக்கு. மேலும் உங்கள் புத்திசாலித்தனத்தின் மூலம்தான் நிறைய சாதிப்பீங்க. இந்த வாரத்தில் வளர்ச்சிக்கு உதவும் புதுமையான கருத்துக்களை நீங்கள் வச்சு முயற்சி எடுப்பீங்க. முன்னேற்றகரமான வாரம்தான். போதிய ஆற்றலும் உற்சாகமும் இருக்கும். மொத்தத்தில் அனைத்து விதத்திலும் சிறப்பான வாரம். வார இறுதியில் அதிர்ஷ்டகரமான வாரமாக இருக்கும். கடினமான செயல்களை திறமையாக செஞ்சு முடிப்பீங்க. எடுக்கும் முக்கிய முடிவுகள் நல்ல பலனை தரும். அதிர்ஷ்டகரமான வாரமாக வார இறுதி அமையும். உங்கள் திறமை மூலம் எளிதாக முடிப்பீங்க. எடுக்கும் முக்கிய முடிவுகள் நல்ல பலனை தரும். வெளியிடங்களுக்கு போனீங்கன்னா வார இறுதி நாட்களில் மகிழ்ச்சியான நாளாக உணர்வீங்க. உணர்ச்சி வசப்படாமல் யதார்த்தமாக அணுகணும். அமைதியாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். வார இறுதி இருபத்தி ஏழாம் தேதி சுறுசுறுப்புடனும் மும்முரமாகவும் இருப்பீங்க. நற்பலன்கள் அதனால் கிடைக்கும்.
கும்பராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா இந்த வாரம் தொடர்ந்து ஓடுறாங்க. கடினமான மேற்பரப்பில் ஓடுவதற்கு பதிலாக மணல் அல்லது மண்ணில் ஓடலாம். ஓடும் காலணிகளை மட்டும் அணிஞ்சு போகலாமே. இது உங்கள் பாதங்களில் எந்த மோசமான விளைவையும் ஏற்படுத்தாது. இது உங்கள் செரிமானத்தை வலுப்படுத்தவும் உதவும். அதனால் உங்கள் ஆரோக்கியமாக வச்சுக்கிற முடியும். உங்கள் பழைய பிரச்சனைகளில் இருந்து விடுபட முடியும். இந்த வாரம் நீங்கள் உங்கள் நண்பர்கள் அல்லது குடும்பத்தினருடன் எங்காவது போகிறீங்கன்னா உங்கள் பணத்தை புத்திசாலித்தனமாக செலவழிக்க அறிவுறுத்தப்படுறீங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆரம்பத்தில் நிறைய பணம் செலவழிக்க வாய்ப்புகள் இருக்குது. அதன் காரணமாக நீங்கள் பின்னாடி நிதி நெருக்கடியை சந்திக்க நேரிடும். இந்த வாரம் குடும்ப வாழ்வில் எல்லா விதமான ஏற்றத்தாழ்வுகளில் இருந்தும் உங்களை விடுவிக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் குடும்பத்தின் உதவியுடன் சிலருக்கு வாடகை வீட்டிற்கு பதிலாக சொந்த வீடு வாங்குவதில் வெற்றி கிடைக்கும். உங்கள் ரெண்டாவது வீட்டில் ராகு இடம் பெற்றிருக்கு. எந்த ஒரு வாக்குறுதியையும் நீங்கள் எவ்வகையிலும் நிறைவேற்றுவீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால், அது தவிர வேலை செய்யும் இடத்துல யாருக்கும் எந்த வாக்குறுதியும் கொடுக்காதீங்க. ஏன்னா
உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏற்படும் ஏற்றத்தாழ்வுகள் காரணமாக சில வேலைகளை நீங்கள் பொறுப்பேற்கலாம். ஆனால் சரியான நேரத்தில் முடிக்க முடியாமல் போகலாம். வெளிநாட்டில் நல்ல கல்லூரியில் சேர்ந்து உயர்கல்வி படிக்கணும் என்ற கனவிலிருந்து மாணவர்களுக்கு இந்த வாரம் இந்த வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த சூழ்நிலையில் உங்கள் ஞாபக சக்தியை அதிகரிக்க காலையில் எழுந்தவுடன் பாடங்களை பயிற்சி செய்ய அறிவுறுத்தப்படுறீங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை தினமும் நாற்பத்தோரு முறை உச்சரிக்கலாம்.
கும்பராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா கும்பராசி அன்பர்களுக்கு சண்டை சச்சரவுகள், மன வருத்தங்கள் வரும் வாரம்தான் இது. உங்களில் சதய நட்சத்திரங்களில் இருந்தீங்கன்னா மது அருந்தும் பழக்கம் உள்ள இளைஞர்கள் சிறிது காலம் அதனை கைவிடுவது நல்லது. முடியலைன்னா அந்த நேரத்தில் மிகுந்த கட்டுப்பாட்டுடன் நடந்துக்கிறணும். சனி உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தில் போய் இருப்பதால் பலவிதமான தொல்லைகளை அவரது காரத்துவனான மதுப்பழக்கத்தின் மூலமாகவே தர்றாரு. அதனால் மனதை ஜெயிக்க முடிஞ்சா மரணத்தையும் ஜெயிக்கலாம். குழந்தைகளில் உடல் நலத்தில் அக்கறையும் கவனமும் தேவைப்படுது. சிறு குழந்தைகளுக்கு சாதாரண உடல்நலக்குறைவு என்றால் கூட அலட்சியமாக இருக்காம உடனடியாக மருத்துவரிடம் சிகிச்சைக்கு போகிறது நல்லது. எந்த காரணத்தை கொண்டும் அதிக வட்டிக்கு கடன் வாங்குவதை தவிர்த்துருங்க. அவசரம் என்று கிடைக்கும் வட்டியில் பணம் வாங்குனீங்கன்னா பின்னால் கடன் பிரச்சனைகளால் மனக்கலக்கம் வரலாம். பணியிடங்களில் எவரிடமும் வீண் வாக்குவாதம் செய்ய வேணாம். பொறுமை தேவைப்படும் வாரம் இது. கும்பராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா வார தொடக்கத்திலேயே பல பிரச்சனைகளை சந்திப்பீங்க. அறிவுபூர்வமாக சிந்திச்சு செயல்படணும். மகிழ்ச்சி குறைஞ்சிருக்கும். மன அழுத்தம் ஜாஸ்தி இருக்குது. மன அழுத்தத்தை குறைக்கணும்னா திரைப்படங்களை பாருங்கள். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். சோம்பலான மனநிலையில் இருப்பீங்க. உங்கள் மனதில் தேவையற்ற குழப்பங்கள் இருக்குது. குழப்பங்களை ஒதுக்கி வச்சு நம்பிக்கையுடன் செயலாற்றுங்க. அப்போ தான் நன்மை தரும். வார நடுப்பகுதியில் தன்னம்பிக்கை உயரும். சில மாற்றங்கள் இருக்கும். முக்கியமாக கவனமாக முடிவுகளை எடுங்க. மேலும் வார இறுதி நாட்களில் நற்பலனை அள்ளித்தரும். தன்னம்பிக்கை உயரும். மாற்றங்கள் நிச்சயம் ஏற்படும். முக்கியமான முடிவுகளை கவனமாக எடுக்கணும். மேலும் முடிவுகளை எடுக்கும் பொழுது உறுதியும் தைரியமும் நிறைஞ்சிருக்கும். வார இறுதி நாட்கள் அணுகுமுறையை நீங்கள் பற்றிக்கிருவீங்க. ஆன்மீகத்தில் ஈடுபடுவீங்க. தன்னம்பிக்கையால் சாதனை புரிவீங்க. அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கும் வாரம்தான் கடைசி நாட்கள். மகிழ்ச்சியாக இருப்பீங்க.
மீனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் உங்கள் தோள்களில் நிறைய தங்கியுள்ளது மற்றும் முடிவுகளை எடுக்க தெளிவான சிந்தனை அவசியன்றதை நல்லா புரிஞ்சுக்கிறங்க. இந்த சூழ்நிலையில் இதை மனதில் வச்சு நல்ல ஆரோக்கியத்தை அடைய பல முயற்சிகளை உங்கள் நேரத்தை செலவிடணும். உங்கள் ரெண்டாவது வீட்டுக்கு தேவகுரு வியாழன் இருக்குது. இந்த வாரம் வணிகத்தில் நல்ல லாபத்தை பெறலாம். அதனால நீங்கள் பெரிய நிதி ஆதாயங்களை பெறலாம். ஆனால் பணம் பிரகாசிக்கும் முன் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு அறிவுறுத்தப்படுறீங்க. இந்த சூழ்நிலையில் அவசரப்பட்டு பணம் தொடர்பான எந்த முடிவையும் எடுக்காதீங்க. குறிப்பாக முக்கியமான நிதி ஒப்பந்தங்களை பேச்சுவார்த்தை நடத்தையில் நீங்கள் உங்கள் நேரத்தை எடுத்து கவனமாக சிந்திக்கணும். இந்த வாரம் நீங்கள் தனிமையாக உணரும் போதெல்லாம் உங்கள் பெற்றோர் உங்களுக்கு அவர்களின் ஆசீர்வாதங்களை அளித்து உங்கள் மன உறுதியை உயர்த்துவாங்க. அதனால் உங்கள் குடும்ப வாழ்க்கை சீராக தொடரும். சந்திரன் முதல் வீட்டில் ராகு அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் உங்கள் குருக்கள் மற்றும் பெரியவர்களின் அனுசரணை உங்களுக்கு கிடைக்காது. மாறாக அவர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதனால் இந்த வாரம் உங்களுக்கு பல பிரச்சனைகள் வரலாம். இந்த வாரம் பல மாணவர்களுக்கு அவர்களின் கடின உழைப்பின் பலனை கொடுத்து வெற்றி அடைய ஞானதேவன் செயல்படுவார். அதனால் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களும் இந்த நேரத்தில் அதிர்ஷ்டத்தின் பக்கம் இருப்பாங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு வயதான பிராமணருக்கு அன்னதானம் செய்யணும்.
மீனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா மீனராசி அன்பர்களுக்கு திருப்புமுனையாக நல்ல விஷயங்களை சந்திக்கும் வாரம்தான் இது. கடந்த மூன்று வருடங்களாக உங்களுக்கு இருந்து வந்த தொல்லைகள் படிப்படியாக நீங்கக்கூடிய வாரமாகத்தான் இது இருக்கும். எதில் உங்களுக்கு பின்னடைவுகள் இருந்து வந்துச்சோ அது அனைத்தும் தீரப்போகின்ற ஆரம்ப வாரமாக இது அமையும். இளைஞர்களின் மன அழுத்தம் தீரப்போகுது. காதல் வெற்றியில் முடியும். நினைத்த வேலை கிடைக்கும். தொழிலில் கால் ஊன்ற முடியும். இனிமே தொட்டதெல்லாம் தொடங்கும். நடுத்தர வயதாக இருந்தீங்கன்னா கடன் நோய் எதிர்ப்புகள் தீர்வதற்கான ஆர்வம் இந்த வாரம் உண்டு. பிள்ளைகள் விஷயத்தில் சிலருக்கு மன வருத்தங்களும் செலவுகளும் இருக்கும். பருவ வயது குழந்தைகளின் மேல் ஒரு கண் வைங்க. அவர்களை கண்காணிப்பதும் நல்லது. சிலருக்கு வாழ்க்கை துணையால் சில ஏற்கு மாறான விஷயங்களெல்லாம் நடக்கும். கணவன் மனைவி உறவில் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். இருவரில் ஒருவர் பொறுத்து தான் போகணும். அப்போ தான் சமாளிக்க முடியும். அதனால் பொறுத்து போயிருங்க. ராசிநாதன் செவ்வாய் பரிவர்த்தனை நிலையில் இருக்குது. என்ன பிரச்சனை என்றாலும் இந்த வாரம் சமாளித்து விடுவீங்க. மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப சிறப்பான வாரமாக அமைய போகுது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உயர்ந்த ஆற்றலுடன் இருப்பீங்க. நடக்கும் நிகழ்வுகள் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும். வளர்ச்சியில் தடைகள் இருக்கும். நீங்கள் சவால்களை தாண்டி சமாளிப்பீங்க. இது உங்களுக்கு திருப்தியை அளிக்கும். சில சமயங்களில் பாதுகாப்பின்மையாக உணர்வீங்க. உங்கள் லட்சியங்களை அடைவதில் தாமதங்கள் ஏற்படும். சிறப்புடன் செயலாற்ற நம்பிக்கையும் புத்துணர்ச்சியும் தேவை. தியானம் மற்றும் ஸ்லோகம் கேட்பதன் மூலம்தான் இந்த நிகழ்வு சாத்தியமாக அமையும். உங்களுக்கு தினசரி நடவடிக்கையில் கவனமாக இல்லாட்டி பிரச்சனையை ஏற்படுத்திடும். பிரச்சனையை தவிர்க்க உரையாடுவதற்கு முன்னாடி யோசித்து உரையாடணும். பிரார்த்தனையில் ஈடுபடுங்க. மன ஆறுதல் தரும்.
உங்களுக்கு வார நடுப்பகுதி சாதகமாக இல்லை. தினசரி நடவடிக்கையில் கவனமாக இருக்கணும். பிரச்சனைகளை தவிர்க்க யோசனை பண்ணி பேசணும்னு மறுபடியும் சொல்லிக்கிறேன். உங்களோட நம்பிக்கை நெற்றியின் உச்சத்தோட உங்களுக்கு வழிகாட்டும். வார இறுதியில் விரும்பும் பலன்கள் கைக்கு வந்து சேரும். இருபத்தி ஏழாம் தேதி மனக்குழப்பத்திற்கு ஆளாக நேரலாம். பதட்டம் இல்லாமல், அதாவது உங்களோட பணிகளை திட்டம் போட்டு செஞ்சாலே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இதுவரை இந்த பதிவில் மகர ராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்கள் மற்றும் மீனராசி அன்பர்களுக்கான இந்த வார ராசி பலனை பற்றி பார்த்தோம். இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை என்ன நடக்குன்றதை அந்த பதிவில் முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தானே வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.